வணக்கம். நிப்டி மே ஃபியூச்சர்ஸ் மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம், மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ க்ளோசிங் வந்து இருபத்தி மூணாயிரத்தி மூணுன்னு க்ளோஸ் ஆகிருக்கு. அருமையான ரேலி, சும்மா பட்டையை கிளப்பிச்சு. சரி, இந்த அளவுக்கு ரேலி நாளைக்கு கண்டினியூ ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கலாக பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி இந்த வியாழக்கிழமை கேண்டிலை வச்சு பார்த்தோம்னா என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும்னு சொல்லுது. ஆனால் இதில் சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இது வந்து தப்பிதமாக போச்சுன்னா, என்னுடைய கணிப்பு தப்பிதமாக போச்சுன்னா, எப்படின்னா இறங்க ஆரம்பிச்சதுன்னா, இந்த இருபத்தி மூணாயிரத்தி ரெண்டு எழுபதுக்கு கீழே வர்த்தகமாச்சுன்னா இது என்ன ஆகும்னா, ஒரு நூறு பாயிண்ட் நூற்றி மூணு பாயிண்ட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி பெரிய அடியாக முந்நூற்றி நான் முந்நூற்றி நாற்பத்தோரு பாயிண்ட் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது தப்பாக போச்சுன்னா இது என்ன அடிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ட்ரெண்டு அப் ட்ரெண்டு தான் என்னுடைய ஃபார்முலா படி. ஆனால் தப்பிதமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பிதமாக போச்சுன்னா பெரிய அடியாக விழுகும். மினிமம் நூற்றி மூணு பாயிண்ட்டு, அதிகபட்சம் நானூற்றி நாற்பத்தொரு பாயிண்ட் அடி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதற்கு தயாராக இருக்கணும். சரி, இது எதிர்பார்த்த மாதிரி ஏறுச்சுன்னு வைங்க. இப்போ நேற்று க்ளோசிங்கை விட இருபத்தி மூணாயிரத்தி மூணுக்கு மேலே வர்த்தகம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏறும்னு பார்ப்போம். மேலே ஏறும் பட்சத்தில், அதாவது நேற்றைய க்ளோசிங்க்கு இருபத்தி மூணாயிரத்தி மூணுங்கிற க்ளோசிங்க்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா இது எழுபத்தேழு புள்ளிகள், அதாவது இருபத்தி மூணாயிரத்தி எண்பது மற்றும் இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது, அதாவது ஒரு நூற்றி பதினேழு புள்ளிகள் ஏற வாய்ப்பு இருக்குது. அது வந்து கொஞ்சம் லோயர் சைடில். அது இதுதான் மேக்ஸிமம். இதுதான் அதாவது மேலே ஏறினதில் ஃபஸ்ட் டார்கெட் இது ஒன்று. அதிகபட்சமாக ஏறினால் இதே மாதிரி இந்த ட்ரெண்டு சல்லுன்னு மேலே போச்சுன்னா எழுநூறு எழுநூற்றி பத்து புள்ளிகள் ஏறவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு ஏறுமாங்கிறது தெரியல. அதனால் இதற்கு என்னென்ன காரணங்கள், ஏன் எப்படி ஏறிச்சு அப்படின்னு நிறையா காரணங்கள் சொல்கிறாங்க.
மொதல் காரணம் நம்புகிற காரணம்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர், அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் வந்து நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் வேலை செஞ்சார். அவர் வந்து என்ன ஒரு இன்டர்வியூ கரண் தாப்பருக்கு கொடுத்துருந்தார், வயர் அந்த இதுக்கு. அதில் வந்து அடித்து சொல்கிறாரு, அவர் வந்து பிஜேபி மூணாவது தடவையாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. அந்த இதுதான் இன்றைக்கி ஏற்றத்துக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அது ஒன்று சரி. அதே சமயம் வேறு என்னென்ன நிகழ்வுகள், இப்போ தென்மேற்கு பருவக்காற்று மழை, தென்மேற்கு ப பருவமழை இப்போ வந்து வ அதாவது சி சீக்கிரமே துவங்க போகிறதுங்கிறது அது நல்ல இனிய செய்தி, அது ஒரு காரணங்கிறாங்க. அப்புறம் ஆர்பிஐ இது டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அரசாங்கத்துக்கு, அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறாங்க, ரெக்கார்ட் டிவிடெண்ட்டு அது. அப்புறம் வந்து பாண்ட் ஈல்ட்ஸ் வந்து குறையும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்புறம் ஹெச்எஸ்பிசி பிஎம்ஐ டேட்டா அது எக்ஸ்பேன்ஷன், அதுவும் பாசிட்டிவான நியூஸு. ஆக மொத்தம் எல்லா பாசிட்டிவ் நியூஸும் சேர்ந்து இன்றைக்கி மார்க்கெட்டை ஒரு தூக்கு தூக்கிருச்சு. ஆனால் என்னுடைய கணிப்பு என்னன்னா, இது வந்து தட்டால்னு இப்படி ஏறுறது வந்து நல்லதுக்கல்ல. ஏன்னு கேட்டால் இது கீழே விழுக ஆரம்பிச்சிருந்தாலும் பெரிய உச் மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்து மா மாதிரி தான். அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யுங்கள். ஏனென்றால் இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வருது, வர இருக்குது. இன்னும் இப்போ ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. அதுக்கு ஜூன் ஒன்றாந்தேதி நம்மளுக்கு வந்து எக்ஸிட் போல் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் இதோட இந்த எலெக்ஷனோட ட்ரூ இது வந்து நமக்கு தெரிய வரும். அதற் அந்த ரிசல்ட் வர்ற வரையும் நீங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறது உசிதம் அல்ல. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். இப்போ வந்து ப்ளஸ் பாயிண்ட்டையும் சொல்லிட்டேன், மைனஸ் பாயிண்ட்டையும் சொல்லிட்டேன். எப்பொழுதுமே மைனஸ் பாயிண்ட்டையும் ஞாபகம் வச்சுக்க, அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் நாங்கள் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.